எங்கிட்ட வர குழந்தைங்க எல்லாம் பேரண்ட்ஸ் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, ரொம்ப மொபைல் பார்க்குறேன் மேடம் அப்படின்னா. நம்ம கேட்டோம்னு வச்சுக்கோங்க, ஏன் ஏன் பையன் மொபைல் பார்க்குறேன், என்னை வீட்டை விட்டு வெளியே விளையாட விட மாட்டேங்கிறாங்க ஆண்டி, வெளியில போகாத உனக்கு வந்து சரியா இருக்காது அப்படின்னு அம்மாக்கள் ஏன் வீட்டில் உட்கார வைக்கிறாங்க?
ம்.
வீட்டில் உட்கார வச்சா நம்ம குழந்தைங்க மாதிரி விளையாடணும்.
ம்.
அப்படி இருந்தா நீ ஓகே, நீ வெளியில போகாதன்னு சொல்லலாம். வெளியிலயும் நீ போகாத, வீட்லயும் சும்மா உட்காருன்னா குழந்தைங்க எப்படி உட்காரும்? முக்காவாசி சில்ட்ரன் வந்து அவங்க அதான் சொல்லுவாங்க, என்ன வெளியில விளையாட விட்டா நான் மொபைல் பார்க்க மாட்டேன் ஆண்டி. இது வந்து காமனா நான் கேட்ட ஆன்சர்.
ம்.
ஸோ அதனால பேரண்ட்ஸ் தான் காரணம். நம்ம குழந்தைங்கள உள்ள உட்கார வச்சுட்டு அவங்கள ஒண்ணுமே பண்ண விடாம இருந்தோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கு மொபைல் தான் நேச்சுரல் அட்ராக்ஷன். ஸோ அவங்களுக்கு வந்து பிளேமேட் வேணும். வெளியில போனா நாலு பேரோட சண்டை போட்டு விளையாடிட்டு வருவான். சண்டை போடட்டும், அப்பதான் அவனுக்கு தெரிஞ்சுக்குவான் எப்படி நம்ம சண்டையிலேருந்து மீண்டு வருதுன்ட்டு.
ம்.
So he has to face his life. அவனோட லைஃப் அவன் ஃபேஸ் பண்ண கத்துக்கணும். அதனால குழந்தைய பொத்தி பொத்தி வளர்க்கக்கூடாது. அதே மாதிரி மொபைல் கொடுத்து வளர்க்கக்கூடாது.
Okay ma'am. இப்ப இந்த மழை காலங்கள்ல என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணக்கூடாது இந்த குழந்தைகள்?
முதல்ல வந்து குழந்தைங்களுக்கு சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர், குடிநீரை ரொம்ப கேர்ஃபுல்லாக கொடுக்கணும்.
ம்.
ரெண்டாவது வந்து மேக்சிமம் வெளி உணவை தவிர்த்துக்கணும். வீட்டில் ஃப்ரெஷ்ஷாக ப்ரிப்பேர் பண்ணுற fresh foods and healthy foods கொடுக்கணும்.
ம்.
மூணாவது மறக்காம அவங்க ரெயின் கோட்டை அவங்க பேக்ல வச்சிடணும். அவங்களுக்கு வெளியில போகும்போது கூல் ஏர்ல போகும்போது நிச்சயமா கேப்பு, தேவைப்பட்ட ஸ்வெட்டர்ஸ் அந்த மாதிரி கோல்டு கிளைமேட்ல அவசியம் மறக்காம யூஸ் பண்ணணும். அது ஒரு ஹேபிட்டா வச்சுக்கணும். அது வந்து நிறைய பேர் இப்பெல்லாம் மறந்தே போயிட்டாங்க. தொப்பினா என்ன, ஸ்வெட்டர்னா என்ன அப்படிங்கிறத மறந்தே போயிட்டாங்க.
அதெல்லாம் இப்போ ஒரு ஃபேஷனா போடுற மாரி ஆயிடுச்சு.
ஆஹ் அது வந்து நம்ம போடணும் ஃபர்ஸ்ட்.
ம்.
பெரியவங்க போட்டுக்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது. நம்ம போட்டோம்னா குழந்தைங்க நிச்சயமா போடும். அது ஒரு ஹேபிட்டா போகணும்.
ம்.
வெளியில போகும்போது எப்படி நம்ம செப்பல் போட்டு போறோமோ, மழையில வெளியில போகும்போது, காத்துல வெளியில போகும்போது, கூல் ஏர்ல போகும்போது ஒரு ஸ்வெட்டர் ஒரு கேப் அப்படிங்கறத ஒரு பழக்கமா வச்சுக்கணும். நாலாவது பாத்தீங்க அப்படின்னு சொன்னா வெளியில போய் விளையாடும் போது நிச்சயமா ஃபுல் கை சட்டை, ஃபுல் பேண்ட் இதை வந்து மறக்காம போடணும். அஞ்சு வயசுக்கு மேல உள்ள குழந்தைங்களுக்கு அப்ரூவ்டு மஸ்கிட்டோ ரிப்பல்லன்ஸ் யூஸ் பண்ணிக்கணும்.
Okay ma'am.
அதுக்கப்புறம் ஃப்ரீக்வெண்ட்டாக ஹேண்ட் வாஷ் பண்ணணும். ஹேண்ட் வாஷ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ம்.
ஏன்னா கைகள் மூலமாக பரவுற வைரஸ் தொற்றுகள் ரொம்ப காமன் இந்த சீசனில். ஸோ ஹேண்டை ஃப்ரீக்வெண்ட்டாக வாஷ் பண்ணணும். டெய்லி பாத் எடுக்கணும். அதே மாதிரி கரெக்டாக ஃபுல்லாக தொடச்சிடணும், ஈரமாகவே வச்சிருக்க கூடாது. ரொட்டீன் வேக்சினேஷன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த வயசுக்கு கவர்மெண்ட்ல போடுற அத்தனை வேக்சின்ஸும் நம்ம போட்டிருக்கோமா, ஏதாவது விடுபட்டு போச்சா? அப்படி விடுபட்டு போச்சுன்னா அந்த கவர்மெண்ட்ல போய் இந்த ஏரியா நர்ஸ் கிட்ட எங்க போய் போட்டுக்கலாம், எப்போ போட்டுக்கலாம் அப்படிங்கிறத கேட்கணும்.
ம்.
முடிஞ்சவங்க அந்த ஃப்ளூ வேக்சின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வேக்சின் இருக்கு. அது இன்ஃப்ளூயன்சாங்கிற மோசமான வைரஸை தவிர்க்கக்கூடியது.
எந்த ஏஜ்ல போடுறது மேம்?
அது வந்து எல்லா அஞ்சு வயசுக்கு கீழே உள்ள குழந்தைங்களுக்கும் அட்வைசபிள்.
ம்.
அதுக்கப்புறம் அஞ்சு வயசுக்கு மேல உள்ள குழந்தைகள் யாருக்கு அப்படின்னா ஆஸ்மா சில்ட்ரன், சுகர் இருக்கிற children, kidney problems, heart problems இருக்கிற சில்ட்ரன் அவசியம் போடணும்.
ம்.
மற்றவங்களுக்கு அது பேரண்ட்ஸோட ஆப்ஷன், வேணும்னா போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி போட்டோம் அப்படின்னா நம்ம இன்ஃப்ளூயன்சா அப்படிங்கிற கொடிய நோய் வராம தவிர்த்துக்கலாம். இது நிச்சயமா நம்ம செய்ய வேண்டியது. செய்யக்கூடாதது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அன்னெசரியா கூட்டமான இடத்துக்கு குழந்தைங்களை கூட்டிட்டு போக கூடாது. இந்த குழந்தை இந்த கூட்டத்துக்கு தேவையா அப்படிங்கிறத யோசிக்கணும்.
ம்.
கூட்டமான இடங்களை தவிர்க்கிறது மழைக்காலங்களில் சின்ன குழந்தைங்களுக்கு, எஸ்பெஷலி ஒரு வயசுக்கு கீழே உள்ள குழந்தைங்களை மேக்சிமம் நம்ம தவிர்த்துக்கணும்.
இதே மாதிரி இன்னும் இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.